ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சூர்யா சாரோட 46வது திரைப்படம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது படத்தோட இயக்குனரான வெங்கி அட்லூரி இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது படம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட்டும் சூர்யா சாரோட கதாபாத்திரம் குறித்தும் ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து சூர்யா சாரோட திரைப்படங்கள் தோல்வி அடைய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே இந்த ஒரு திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, சூர்யா சாரோட 46வது திரைப்படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு கடந்த மே மாதத்துல ஹைதராபாத்ல தொடங்கி நடைபெற்று வருது. தற்பொழுது இந்த ஒரு திரைப்படத்தோட இயக்குனரான வெங்கி அட்லூரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சூர்யா 46வது திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு குடும்ப திரைப்படமாக உருவாக இருப்பதாகவும் இந்த ஒரு படத்துல எமோஷனலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துள்ளதாகவும் இதில் சூர்யாவின் கதாபாத்திரம் கஜினி திரைப்படத்தில் இடம்பெற்ற சஞ்சய் ராமசாமிக்கு இணையான கதாபாத்திரமாக இருக்கும் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. சூர்யா சார் கெரியர்லேயே கஜினி திரைப்படம் ஒரு முக்கியமான திரைப்படமாக வந்து அமைஞ்சிருந்தது. தற்போது அதே கேரக்டர் மாதிரி இந்த ஒரு திரைப்படத்துல இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.